மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தைவாய் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இறந்து இறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியோ இமையோர். சிரம்தனில் பொழியும் கமல செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறைந்த அகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயவை அல்லையாய் ஆங்கே. கரந்ததொர் உருவே கழித்தனன் உன்னை கண்முற கண்டு கொண்டு இன்றே. இன்றெனக்கு அருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று. நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீ அல்லால் பிறிது மற்றென்மை. சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறிய கிட்பாரே. பார்வத மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படர் ஒளி பரப்பே. நீர் ஒரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல. சீர் ஒரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆர் ஒரு எனக்கு இங்கு ஆரையல் உள்ளார் ஆனந்தமாக்கும் என் ஜோதி. ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனே சொல்லுதற்கு அரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதில்லா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகை எனக் கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரா ஆர் கொல்ல சதுரர். அந்தம் ஒன்றும் இல்லா ஆனந்தம் பெற்றேன் யானிதி பெற்றது ஒன்றென்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறு. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முருகா.